URVA TV க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
கிணற்றில் விழுந்த நரி. ஒரு நாள் ஒரு நரி கிணற்றில் தவறி விழுந்துவிட்டது. விழுந்த அந்த நரி யாராவது வந்து தன்னை காப்பாற்றுவார்கள் என காத்திருந்தது. ஆனால் ஒருவரும் அந்த பக்கம் வரவில்லை. அதனால் சாப்பிடவும் முடியாமல் தூங்கவும் முடியாமல் தண்ணீருக்குள்ளேயே தவித்துக் கொண்டிருந்தது நரி. 10 நாட்கள் கடந்து போயின. அன்றைக்கு அந்த பக்கமாக ஓர் ஆடு மே மே என்று கத்திக்கொண்டே வந்தது. உடனே நரி யோசிக்கத் தொடங்கியது. இந்த ஆட்டை வைத்து எப்படியாவது மேலே வந்துவிட வேண்டும் என்று நரி நினைத்து கொண்டது. ஆடண்ணா, இங்கே வாயே என்று அன்போடு அழைத்தது நரி. கிணற்றிலிருந்து வந்த குரலை கேட்டதும் ஆடு எட்டி பார்த்தது. என்ன நரியாரே, தவறி விழுந்துட்டியா என்று கேட்டது ஆடு. சேச்ச, நானாவது விழுவதாவது? நான் வேண்டுமென்றேதான் கிணத்துக்குள் இறங்கினேன். இந்த கிணத்து தண்ணீர் மிகவும் சுவையாக இருக்கும். நீ வேண்டுமென்றால் இறங்கி வந்து குடித்துப் பாரேன் என்றது நரி. ஆடு கொஞ்சமும் யோசிக்கவில்லை. உடனே கிணற்றுக்குள் குதித்தது. நரியே, இந்த தண்ணீர் ஒன்றும் சுவையாக இல்லையே. உன்னை நம்பி வந்தேன் பார், என்னை சொல்ல வேண்டும். இப்பொழுது எப்படி நான் வெளியே போவது என்று கேட்டது ஆடு. முதலில் உன் மேல் ஏறி நான் வெளியே போகிறேன். அதன் பிறகு கையை நீட்டுகிறேன். கையை பிடித்துக்கொண்டு நீயும் வெளியே வந்துவிடலாம் என்று கூறியது நரி. ஆடும் ஒப்புக்கொண்டது. ஆட்டின் மீது ஏறி நரி வெளியே வந்தது. கையை கொடு, என்னை சீக்கிரமாக காப்பாற்று என்று கூறியது ஆடு. உன்னை நான் எப்படி காப்பாற்ற முடியும்? எதை செய்தாலும் விவேகமாகவும் புத்திசாலித்தனமாகவும் செய்ய வேண்டும். இப்பொழுதாவது புரிந்து கொள், நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு நரி கிளம்பியது. தன் முட்டாள்தனத்தை நினைத்து ஆடு வருந்தியது. நீதி: எந்த செயலை செய்தாலும்.
எங்களுடைய வீடியோக்களை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மிகவும் பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு பகிருங்கள் மற்றும் உடனடி அப்டேட்ஸ்களை பெற URVA TV க்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.